அன்பு சகோதரர்களே, நீங்க நினைக்கலாம், அதாவது பிரச்சனைகள் இல்லாதவர்கள் யார்? நம்ம பிரச்சனையே இல்லாம நமது வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். என் அன்பு சகோதரர்களே, என் நிர்வாகிகளே, சற்று சிந்தித்து பாருங்கள். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் ஒருவர் கூட உங்களால் முன்னிறுத்த முடியுமா? எங்கே காட்டுங்கள் பார்ப்போம். யாராலும் முடியாது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் உள்ளன. ஒருவர் சமுதாயத்தின் பிரச்சனையை சுமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார். ஒருவர் தன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை சுமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் வரக்கூடிய அனைவர்களும் தான் நாம். சற்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? என் மதிப்புக்குரிய சகோதரர்களே, நிர்வாகிகளே, இன்று நான் உரையாடி கொண்டிருக்கின்றேன். தங்களுடைய உள்ளத்திலே நினைக்கலாம், ஹமீது ஒரு வசதி படைத்தவர், ஒரு செல்வ மிகக்க உள்ளவர் அப்படி என்று உங்களுடைய உள்ளத்திலே நினைக்கலாம். ஆனால் அது இல்லை. நான் ஒரு ஏழ்மை குடும்பத்திலே பிறக்கப்பட்டவன். இதை முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் என்னை பற்றி இங்கே சொல்லக்கூடிய கடமைப்பட்டுள்ளேன், என்னை பற்றி இங்கே சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். காரணம் ஏன் என்னை முன்னிறுத்தி சொல்ல வேண்டும் என்ற அந்த அடிப்படைகள் கிடையாது. உள்ளத்தை அல்லாஹ் அறிந்தவன். இதற்கான முயற்சிகளே என்னுடைய பதிவு உங்களுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும் என்ற அந்த அடிப்படையை கொண்டு நான் பதிவு செய்ய முன் வந்துள்ளேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, எனது குடும்பத்தாரர்களும் சரி, எனது உறவினர்களும் சரி, எனது கூட பழகியவர்களும் சரி, உற்றார் உறவினர் நண்பர் பந்தம் அனைத்தும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்று தெரியுமா? எப்பா முதல்ல உன் வேலையை பாருப்பா. எப்படி நீயே கட்டின ஊட்ட கட்டி முடிக்கல, சில ஆண்டு காலம் கழிஞ்சு போயிடுச்சு, முதல்ல அதை பாரு, அதுக்கு அடுத்தது சமூகத்துக்கு வா, அதுக்கு அடுத்து மத்தவங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யி. இது வார்த்தையா சொல்லுங்க என் அன்பு சகோதரர்களே, இது வார்த்தையா? நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உதாரணம் அல்ல, அஸ்தக்ஃபிருல்லாஹ். நமது தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாள் முழுமையாக உணவு உண்டது உண்டா? அவர்கள் இறக்கும் வரை 2 ஆடைகளை வைத்துக் கொண்டு அவர்களுடைய காலத்தை தள்ளினார்கள். இன்று நான் இங்கே கேட்கிறேன், உங்களுக்கு ஆடைகளில் குறைவா, உணவுகளில் குறைவா? இது இல்லை என்று சொல்லுங்கள் பார்ப்போம். முடியவே முடியாது. இதுதான் உண்மை, இல்லை எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்படி கொடுக்கப்பட்ட அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நான் அடிக்கடி அதிகமாக ஒவ்வொரு முறையும் பேசும் பொழுது நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இது. இப்படி கொடுக்கப்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி நாம் என்ன செய்துள்ளோம் சொல்லுங்கள். 24 மணி நேரம் அந்த அல்லாஹ் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் உள்ளது. அந்த 24 மணி நேரத்திலே படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்காக வேண்டி என்ன அமல்களை நீங்கள் செய்துள்ளீர்கள் கூறுங்கள் பார்ப்போம். முடியாது. காரணம் என்ன சொல்றோம்? நம்ம வீட்டுல பிரச்சனை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைகளுக்கு சொத்துக்கள் சேர்க்கல, ஒரு வசதியும் இல்ல, அப்புறம் எப்படி நான் சமூகத்துக்கு போராடுவது, எப்படி நான் மார்க்கத்து பணிகளை செய்வது? இதுதான் உங்களுடைய கேள்வியாக இருக்கிறது, உங்களுடைய பதிலாக இருக்கிறது. அன்பு சகோதரர்களே, அது முற்றிலும் தவறு. என்னை பற்றி ஆரம்பத்திலே நான் கூறியுள்ளேன். உணவு உண்ண இன்று வரை நான் இருக்கக்கூடிய வீடு கூரை வீடு, அது தெரியுமா? கூரை வீடு. கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒரு வீடு மனை போட்டுள்ளேன். ஆனால் இன்று வரை முடிக்க முடியவில்லை. ஏன்? அதற்காக என்னுடைய பணிகளை விட்டு விட்டேனா? அல்ல, நமக்கு நமது குடும்பம் தான் முக்கியம், நமக்கு இதெல்லாம் தேவையற்றது அப்படின்னு ஒதுங்கி சென்றேனா? இல்லையே. ஏன்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறை அல் குர்ஆனிலே கூறியுள்ளான், மார்க்கம் மார்க்கம் என்று சமூகத்தை விட்டு விடாதே, சமூகம் சமூகம் என்று குடும்பத்தை விட்டு விடாதே, இவை மூன்றையும் ஒன்றிணைக்கப்பட்டவன் அவனே வெற்றியாளர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை அல் குர்ஆனிலே கூறியுள்ளான். என் பாசமிகு சகோதரர்களே, ஒரு நாளைக்கு உங்களுடைய பணிகளை கொடுக்க வேண்டாம். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை 1 மணி நேரம் உங்கள் தங்களுடைய பணிகளை கொடுத்தாலே, தங்களுடைய உழைப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி மார்க்கத்துக்காகவும் சமூகத்துக்காகவும் கொடுத்தால் அதை விட ஒரு பெரிய சிறந்த சிறப்பே இல்லை. மீண்டும் கூறுகிறேன், இன்றைய சூழ்நிலைப்படி எனது குடும்பத்திலே என்ன பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளவு சுமைகளை நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன், எவ்வளவு சூழ்நிலைகளை எதிர்த்து கொண்டிருக்கின்றேன், இதை அனைத்தும் அறிந்தவன் எனது குடும்பத்தாரர்கள், எனது மனைவி, எனது தாய், எனது பிள்ளைகள் மற்றும் நான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அறிந்தவன். இதற்காக வேண்டி என்னுடைய பணிகளை விட்டுவிட்டேனா? அதற்கான முயற்சிகளை விட்டுவிட்டேனா? இல்லை. ஏன்? மறுமையிலே வெற்றியாளராக ஆக வேண்டும் அந்த ஒரே முயற்சியை கொண்டு மீண்டும் மீண்டும் நான் கூறுகிறேன், நமது தலைவர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்களே, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலே ஒரு மில்லி அளவு கூட நாம் வாழவில்லை.
சற்று சிறிது பிரச்சனை வந்துட்டா போதும், கொஞ்சம் கடன் சுமை வந்துட்டா போதும், அடுத்தவர்கள் நாம் யார்கிட்ட கடன் அருகில் வீட்டில் உள்ளவற்ற நானும் அருகில் வீட்டில் இருக்கக்கூடியவர்களிடம் நம்ம குறைந்தது நம்ம கடன் வாங்கியிருப்போம். அவர்கள் சிறிதாக நமக்கு பிரச்சனை கொடுத்து விட்டால் போதும், விட்டு தள்ளுங்கள் சொல்லக்கூடியது யார்? குடும்பத்தில் ஒருவர். ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எனக்கு தந்த ரஹமத், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. இன்று எனது குடும்பத்தில் ஒரு சில பேர்கள் என்னை தவிர்த்தாலும் ஒரு சில பேர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், பெயர்கள் சொல்ல நான் இங்கே விரும்பவில்லை. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் மார்க்க பணிகளை எந்த காரணத்தை கொண்டு விட்டு விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய குடும்பங்களும் என்னிடம் உள்ளது.